வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேங்காய் பால் கஞ்சி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சில வீடுகளில் தெரியாதவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தேங்காய் பால் கஞ்சி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நம்ம ரிவ்யூ சொல்லுவோம். எங்கள் வீட்டில் அடிக்கடி இது மாதிரி செய்வாங்க தேங்காய் பால் கஞ்சி. தேங்காய் பால் கஞ்சி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டாக இருக்குங்க. உடம்புக்கு நல்லா சத்தான ஒரு விஷயம், ஆரோக்கியமான ஒரு உணவு. எப்பவுமே காலை நேரங்களில் இது மாதிரி சாப்பிட்டு பழகுங்க. எங்கள் வீட்டில் காலை நேரங்களில் இது மாதிரி தேங்காய் கஞ்சி சில நேரங்களில் செய்வாங்க. தேங்காய் பால் எடுத்து பச்சரிசி, உளுந்து, வெந்தயம், சீரகம், இந்த இதெல்லாம் சேர்த்து, பூண்டு, இந்த ஐட்டம்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு வேக வச்சு அப்படியே கஞ்சி மாதிரி ஆக்கி அதில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவோம். செம டேஸ்டாக இருக்கும். தேங்காய் பால் கஞ்சியில் வந்து சில நேரங்களில் வந்து சில பேர் வந்து இனிப்பு கூட சேர்த்துக்குவாங்க. நாங்கள் வந்து இனிப்பு சேர்க்க மாட்டோம். எனக்கு அவ்வளோவா ஸ்வீட் ரொம்ப பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன். இது மாதிரி ஃபுட் ஐட்டத்தில் லைட்டாக பார்த்தீங்கன்னா உப்பு, சால்ட்டு சேர்த்து தான் சாப்பிடுவோம். அது கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். சில பேர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சர்க்கரை போட்டு கூட சாப்பிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் சில பேர் இனிப்பு விரும்பி சாப்பிடுவாங்க, பெரிய குழந்தைங்க, அவங்களாம் இனிப்பு போட்டு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ஊறுகாய் ஐட்டம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் லெமன் ஊறுகாய் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் மிளகா, காரமான ஐட்டமும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். செம டேஸ்ட்டுங்க. இந்த பச்சரிசியில தேங்காய் பால் கஞ்சி செஞ்சு சாப்பிட்றதே சுவையா இருக்குங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த உளுந்து போடும் போது ஒரு நல்ல விதமான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இந்த உளுந்து, வெந்தயம், இந்த ஐட்டம்லாம் நம்ம சேர்க்கும் போது சீரகம், இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா செமையா டேஸ்டா இருக்கும், யூனிக்கா இருக்கும். ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துருப்போம், செம டேஸ்டா இருக்கும். இந்த பாத்தீங்கன்னா தெரியும் வீடியோல. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம லைட்டா ஊறுகாய் தொட்டு சாப்பிடலாம். ஊறுகாய் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரா இருக்குங்க. அருமையா இருக்கு. காலை நேரத்துல கண்டிப்பா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். நம்ம உடம்பு ரொம்ப முக்கியமானதுங்க. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மோர் மிளகா லைட்டா கடிச்சுக்குவோம். இது வீட்டுல போட்ட மோர் மிளகாங்க. எங்க வீட்டுல தான் செய்வாங்க. இந்த மோர் மிளகா ரொம்ப பிரமாதமா சூப்பரா இருக்கும். பேசிட்டு போய் தொண்டையை பிடிச்சிச்சு. ஒரு வாய் போவோம். ஏன்னா கொஞ்சம் காரமா இருக்கும் மோர் மிளகா. சூப்பரா இருக்குங்க. சரி, எனக்கு பசிக்குதுங்க, சாப்பிட போறேன். கண்டிப்பா நீங்களும் இது மாதிரி இந்த வீடியோ பாருங்க. பிடிச்சா கண்டிப்பா வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய வீடியோக்கு ஆதரவு தெரிவிங்க. கமெண்ட் செக்ஷன் ஆன்ல தான் இருக்கு. இன்னொரு வாய் வச்சுக்கிறேங்க.
இந்த மோர் மிளகா பார்த்தீங்கன்னா போய் தொண்டையை பிடிச்சிருச்சுங்க அந்த விதை. அதனால என்னால பேச முடியல, திக்கி திக்கி பேசுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால நீங்க என்னுடைய வீடியோ ஆதரவு தெரிவிங்க. கமெண்ட் செக்ஷன் ஆன்ல தான் இருக்கு. டைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவித்து கருத்துக்களை பதிவிடுங்க. இப்படிக்கு உங்க சந்திரசேகர். நன்றி, வணக்கம், பாய்.